Hello friends, welcome to my channel. நான் இன்றைக்கி என்ன ரெசிபினா வாழைக்காய் வச்சு ஒரு வறுவல் செய்ய போகிறேன். இது வந்து நான்வெஜ்ஜே மிஞ்சும் டேஸ்ட்டில் இருக்கும். இது வந்து கர்ட் ரைஸ், லெமன் ரைஸுக்கெலாம் சூப்பர் சைட் டிஷ். ரொம்ப டேஸ்டியாக நல்லா காரசாரமாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு நம்ம இப்போ பார்க்கலாம். அதுக்கு வந்து ஒரு பட்டை எடுத்திருக்கேன். இது கூடவே ஒரு கால் ஸ்பூன், அரை ஸ்பூன் ஜீரகம், ஒரு அரை ஸ்பூன் நல்ல மிளகு, ஒரு 2 ஸ்பூன் சோம்பு போடணும். இதை நல்லா அரைச்சிக்கிடலாம். இப்போ வாழைக்காய் எடுத்திருக்கேன். மீடியம் சைஸ் வாழைக்காய் 3 எடுத்திருக்கேன். இதை 2 சைடும் கட் பண்ணி இந்த தோலெல்லாம் அப்புறம் சீவி எடுத்துடலாம். தோலெல்லாம் சீவி எடுத்து எல்லாத்தையும் ஒரே சைஸுக்கு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ கொஞ்சம் தண்ணியில் போட்டுடலாம், இல்லைன்னா அது கலர் சேஞ்ச் ஆயிரும். அதுக்கு தான் தண்ணியில் போட்டிருக்கேன். இப்போ ஒரு கடாய் நல்லா சூடாயிட்டு அதில் கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த வாழைக்காவை போட்டு நம்ம இப்படி வறுத்து எடுக்கணும். கொஞ்சமாக ஆயில் போதும். ஒரு 10 மினிட்ஸ் அப்படி நம்ம அப்படி வறுத்துக்கிடணும். இதை அந்த கலர் சேஞ்ச் ஆகணும். இது கூட இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணுறேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணுறேன். அதை அப்படியே நல்லா வறுத்துக்கிடலாம். அந்த கலர் நல்லா சேஞ்ச் ஆகணும், அதுனே வறுக்கணும். வறுத்தாச்சு, ஒரு 10 மினிட்ஸ் வறுத்தாச்சு. இப்போ கொஞ்சம் ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன். இது கூடவே ஒரு அரை ஸ்பூன் கடுகு, கருவேப்பிலை, ஒரு பெரிய ஆனியன் எடுத்து கட் பண்ணி இதில் பொடிசாக ஆட் பண்ணியிருக்கேன். கூடவே இது நல்லா வதக்கிக்கிடலாம். இது கூடவே ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். இதை நல்லா வதக்கிடலாம். வதக்கியாச்சு. ஒரு தக்காளி எடுத்து பொடிசாக கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இதே நல்லா வதக்கிடலாம். வதக்கியாச்சு. இப்போ மசாலா ஆட் பண்ணலாம். ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் வத்தல் மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். இதை அப்படியே நல்லா அதை ரா ஃப்ளேவர் போகணும், அது தானே அப்படியே நல்லா வதக்கிடலாம். வதக்கியாச்சு. இப்போ நம்ம வறுத்த மிக்சியில் வறுத்து அரைச்ச மசாலாவை ஆட் பண்ணுறோம். இதே அப்படியே லைட்டாக வறுத்துக்கிடலாம். வறுத்தாச்சு. இப்போ இது கூட கொஞ்சமாக வாட்டரை ஆட் பண்ணுறோம். நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சாச்சு. இப்போ நம்ம வறுத்து வச்சுருந்த வாழைக்காவை இதில் ஆட் பண்ணுறோம். இது கூடவே கொஞ்சமாக மல்லித்தழை தூவிடலாம். அப்படி லைட்டாக அப்படி வதக்கிடணும். இப்போ இது கூட வந்து நான் இது கேஸ் நல்லா ஃபார்ம் ஆகும், அதுக்காக வேண்டி கொஞ்சமாக காயத்தூள் ஆட் பண்ணுறேன். கொஞ்சமாக ஆட் பண்ணாலே போதும். ஒரு கால் ஸ்பூன் ஆட் பண்ணுறேன். ஓகே, இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ சூடான சுவையான வாழைக்காய் வறுவல் ரெடி ஆகிட்டு, இது நான்வெஜ்ஜு டேஸ்ட்டு மிஞ்சும் டேஸ்ட்டில் இருக்கும். இது வந்து கர்ட் ரைஸ், லெமன் ரைஸ்க்கெலாம் சூப்பர் காம்பினேஷன். ரொம்ப கார சாரமாக இருக்கும், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் ஒருக்க ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். Please subscribe.